தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் அதியமான் கோட்டையில் வீற்றிருக்கும் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த அருள்மிகு தட்சிணகாசி காலபைரவ சுவாமி திருக்கோவில் இன்றைய தினம் பிரம்மோற்சவம் ஆரம்பம். இன்று காலை வியாழக்கிழமை பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை அதிகாலை நான்கு மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கோபூஜை, மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, அஷ்டபைரவ ஹோமங்கள் நடைபெற்று எம்பெருமான் திருக்கொடிக்கு அபிஷேகம் செய்வித்து திருக்கொடியேற்றம் நடைபெற்று அட்டபாலர்கள் பூஜை செய்து விசேஷமான அறுபத்தி நான்கு பைரவர்கள் யாகம் நடைபெற்ற உள்ளது. அதைத் தொடர்ந்து பைரவருக்கு அறுபத்தி நான்கு வகையான அபிஷேகம், ராஜ அலங்காரம், விசேஷ தச தரிசனம் நடைபெற உள்ளது. அதுபோல் நாளை பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை நான்கு மணிக்கு அஷ்டபைரவ ஹோமம், அஷ்டலக்ஷ்மி ஹோமம் பூஜை நடைபெற்று கோபூஜை அஸ்தபூஜை நடைபெற்று திருத்திரையிலே எம்பெருமான் பைரவர் திருக்கோயில் வலம் வந்து மூவாயிரத்தை வீட்டிற்கும் பைரவருக்கும் உற்சவருக்கும் அறுபத்தி நான்கு வகையான அபிஷேகம் நடைபெற்று ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் லட்சாட்சனை வைபவம் பதினெட்டு குருக்களை கொண்டு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளை பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளி இரவு பத்து முப்பது மணி அளவில் சத்ரு சம்ஹார குருதியாகம், சத்ரு சம்ஹார குருதியாகம் என்று சொல்லக்கூடிய வைபவம் வெகு விமர்சையாக ஆயிரத்தி எட்டு கிலோ மிளகாய் நூத்தி எட்டு கிலோ மிளகு கொண்டு வெகு விமர்சையாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை அவரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியிறப்பு கொடியிறக்கம் நிகழ்ச்சி நடைபெற்று மாலை வெகு விமர்சையாக பஞ்சகோஷத்துடன் எம்பெருமான் உற்சவர் தெப்போற்சவம் திருக்குளத்துக்கு செல்ல இருக்கிறார். தெப்போற்சவ பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். திருக்கோவில் அர்ச்சகர் ரா கிருபாகரன் குருக்கள்.